Time start now. தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை மதுரை மாவட்டம் மேலூர் கல்லம்பட்டி பேச்சியம்மாள் கல்லம்பட்டி அபிநயர்கள் காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கம்.
அண்ணே, ஓரமா உட்காந்துருங்க. அந்த காலையை பிடித்து பரிசு வெல்லும் ரெண்டு சிறப்பு ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர்கள் வீரர்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, அறிவு மிக்க ஒன்பது காளைகளுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களா, கருவீர நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா.
ஐயா எந்த வீரமா?
தற்சமயத்திலே பதினொன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் மேலூர் கல்லம்பட்டி பேச்சியம்மா தலைவர் கல்லம்பட்டி அபிநயர்கள் சிறப்பான காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்ட ஆலவயல் நாடு வேட்டகருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு வடமாநில சங்கத்தினுடைய மாநில செயலாளர் காவல்துறை சேர்ந்த ரெக்கு மோகன் அவர்கள் காலை வாடிவாசல் கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அந்த காலை எடுப்பதற்கு திண்டுக்கல் மாவட்டம் பழனிபுதூர் தாமரை நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே பதினொன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் மேலூர் கல்லம்பட்டி பேச்சியம்மா தலைவர் கல்லம்பட்டி அபிநயர்கள் சிறப்பான காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய
ஆலவயல் நாடு வேட்டகருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசு வெல்வதற்கு ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
அடங்கி மறுக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அடக்க துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
பல்வேறு வடமாநில மஞ்சள் நிகழ்ச்சியிலே கலந்து
பல்வேறு பரிசு தொகையை சிறப்பு பரிசு தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கல்லம்பட்டி பேச்சியம்மா தலைவர் கல்லம்பட்டி அபிநயர்கள் காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு புதுக்கோட்டை மாவட்ட ஆலவயல் நாடு வேட்டகருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பரிசு வெல்வதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
புதுக்கோட்டை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா.
சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி சென்று கொண்டிருக்கக்கூடிய மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் கல்லம்பட்டி பேச்சியம்மா தலைவர் கல்லம்பட்டி அபிநயர்கள் சிறப்பான காலை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் தொண்டை மாநகருக்கு பெருமை சேர்த்திட ஆலவயல் நாடு வேட்டகற்பர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பேரரசர் பெருமுறை முத்திரையர் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பதாவது சமய விழாவை முன்னிட்டு இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மண்ணிலே மிக சிறப்பான முறையிலே வீர பேரரசர் முத்தரையர் முன்னேற்ற சங்கம் மற்றும் ஆணையர் கிராம பொதுமக்களால் நடத்தப்படுகின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழா தற்சமயம் மிக துடிப்புடன் விளையாடிக் கொண்டிருக்கக்கூடிய
மதுரை மாவட்டம் மேலூர் நகர வெள்ளம்பட்டி வெற்றியம்மா துணையோடு அபியமாத வெள்ளைக்காலை.
அந்த காலை நாங்கள் எப்படி பிடித்து வெல்வோம், புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்புமிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவுமிக்க ஒன்பது காளையர்களா, நாளை வரலாறு
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்க போவது மதுரை மாவட்டமா?
புதுக்கோட்டை மாவட்டமா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசை நிலைநாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை.
வீரர்களின் ஊக்கம் அருந்த
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பரம்பு நாடு நிறுவன தலைவர் மருதிப்பட்டி மாணிக்கம் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்தனை சிறப்பு பரிசு விழாக்குள் வழங்கியிருக்கிற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, நாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவுள்ள ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா?
மண்ணெடுத்து தையிருக்கும் பதினெட்டு கைகளா, கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலை உற்சாகப்படுத்தினர் உங்களது கரகோசை.
வீரன் ஊக்கமிருந்து
இதற்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில செயலாளர் கவுல்பட்டி ரெக் மோகன் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் பரளிப்புதூர் தவம் பிரதேச நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரருக்கு பெருமை சேர்த்திடவா?
நாடு போற்று நமதாட்டா,
நகர்த்தி செல்லும் அடுத்த கட்டம்
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க,
வரலாறு வைத்த அத்துணை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் எந்த இருக்க
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டேன் என போராடிய தாய் மாணவர்களுக்கு
இன்றும் என்றும் ஒருவராக இருக்கக்கூடிய குடாகோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே விருத்தாக்கி
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டம் என்றாலே சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த தன் காற்சிலம்பை கத்தியாக்கி கலட்டிய புரட்சிக்காரி கண்ணகி வாழ்ந்த மன்னா மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்ட மேலூர் நகர் கல்லம்பட்டி வெச்சியம்மாள் துணையோடு அபியமரது வெள்ளை காலை.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே தொண்டை மாநகருக்கு பெருமை சேர்த்திட ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர்கள் வீரர்கள் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டி வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசராய் ஆடும் அழகரே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய
தென்றல் புயலும் உன் வீரியத்தை தெரிய
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர
விதைத்த நடு கல்லும் நாட்டத்தை கண்டு மிரள
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி எழுப்பி நீயே திமிர ஆடுகின்ற காலையா
என் திமிலுக்கு இல்லை காலை எர்களா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
இந்த மாட்டின் சிறப்பு பரிசாக பரமநாடு வீரர் விளையாட்டு சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் மருதிப்பட்டி பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னர் மாணிக்கம் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு விழாக்கள் வழங்க வேண்டும். எத்தனை சிறப்பு பரிசு எட்டிப்படுத்திட
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறறிவுள்ள எண்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கை வைக்கும் பதினெட்டு கைகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போ. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
களத்தின் நடுவே நடுக்கல் பதித்து
பாசம் நேசம் பார்க்காமல் பாராட்டு எட்டு
எவனின் பாச கயிறை வெல்லும் வடக்கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா?
வீரம் என்பது எங்கள் தாய் தந்த தாலாட்டு.
வீரர்கள் அன்பான மாட்டை அடிக்கக்கூடாது. கவனம், சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரரின் ஊக்கமிருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி கனியை எட்டிப்படுத்திட
அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா?
அருவத்தை காரணம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தை சிறப்பு பரிசை எட்டிப்படுத்திட
காலையில் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள். உற்சாகப்படுத்துங்கள். வீரன் ஊக்கமிருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்தினார்.
வெற்றி பரிசை எட்டிப்படுத்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி இழுக்க பெருமை சேர்த்திடவா?
காலை களம் அமைத்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம்.
கடைசி பத்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஒரு காலையா?
ஒன்பது வீரர்களா?
கட்டுடல் மேனியா?
அருமை வீரர்களா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா என்ற வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரரின் வெட்டையா?
இருவிழி ஆட்டமா?
அளவில் நட்டமா?
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா?
திண்ணையில் படுத்திறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொழுத்து திரேறி என்ற ஒற்றை காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா? அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே பதினொன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்.
மதுரை மாவட்டம் என்றாலே மதுரைக்கெல்லாம் அரசியாக விளங்கிக் கொண்டிருக்கின்றார். மதுரை மங்கைய கரசியின் புகழை நிலைநாட்டினார். மேலூர் நகர் கள்ளப்பட்டி வெற்றியம்மா துணையோடு கள்ளப்பட்டி அபியவர் வெள்ளை காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை எப்படி மறைக்க வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வளர்ந்து வருகின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்ட ஆலவய நாடு வேட்டை ஏற்படும் வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டம் வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
உங்களது ஓசை
வீரன் ஊக்கமிருந்து ஆண்கள் விசேஷமான இடத்தை மாட்டை பிடிப்பார்கள்.
நெருங்கிவிட்டார்.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது ஓசை
வீரர்கள் ஊக்கமிருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திரா.
வெற்றி கனியை எட்டிப்படுத்திட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி இழக்க பெருமை சத்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
ஓடவிட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவரசிகள் ஜல்லிக்கட்டு.
ஆடவிட்டு ரசிப்பது வடமஞ்சு விரட்டு ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி வெற்றியமா துணையோடு கல்லம்பட்டி அபிய வளர்ந்து காலை.
அந்த காலை எப்படி மடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
புதுக்கோட்டை மாவட்ட ஆலவயல் நாடு வேட்டை வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வானத்து வானவிலே வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையின் கழுத்து பிடித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமன் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா.
அந்த காளையினை கட்டி அழைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பார். வடமஞ்சி வெற்ற நிகழ்ச்சிக்கு அழைப்புதல் ஏற்று சிறப்புவதற்காக வருகை தந்து கொண்டிருக்கின்றார் வீர பேரரச முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பாசத்திற்கு அன்பு கராத்தே பிரவீன் அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசை எட்டி பிடித்த ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா,
ஆறறிவு உள்ள ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களின் காலையை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரரின் ஊக்கமிருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
வெற்றி கனியை எட்டி படிக்கிற ஐந்தறிவுள்ள ஒற்றை காளையா.
இதற்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய மாநில செயலாளர் சீட்டி அடிகள் கைதட்டுற வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. சீட்டி அடியுங்கள். மாட்ட விட்டுறாங்க, மாட்ட விட்டுறது. கவனம் கவனம், மாட்ட விட்டுறேன், மாட்ட விட்டுறேன். ஓகே, அப்ப மாட்ட அடிக்க கூடாது. நம்பர் நம்பர் ஜீரோ ஒன்னு இங்க வாங்க. நம்பர் ஜீரோ ஒன்னு இங்க வாங்க. ஆளு அப்ப நம்பர் ஜீரோ ஒன்னு இங்க வாங்க. உங்களுக்கு.